உற்சாக வணக்கம். தாய்மொழி கற்போம், உலக மொழிகளில் வாழ்வோம் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் தாய்மொழியை வாழ்வியலாக்குவோம் இன்னும் ஒரு பக்கம். இரண்டுமே நமது கண்கள். ஐரோப்பிய வாழ்நிலை சூழலில் வாழ்கிறோம். இங்கு நமக்கு உலக மொழிகள் அவசியமானவை. ஆனால் நமது அடையாளம் தமிழ். தமிழ் மொழியில் எங்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும். கல்வி மொழிக்கு அப்பால் வாழ்க்கை மொழியாக இருக்க வேண்டும் என்கிறது ஒன்று. இரண்டாவது, தாய்மொழியை வாழ்வியலாக்குவது. எதை கற்றாலும், எவ்வளவு கற்றாலும், எவ்வளவு தூரம் நாம் நகர்ந்தாலும் எங்கள் தாய்மொழி எமக்கு அது தமிழ் மொழி, அதுவே என்னுடைய அடையாளம், அதுவே என்னுடைய வாழ்க்கையாகிறது. ஐரோப்பாவிலே பல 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 எண்ணற்ற மொழி கலாச்சார பண்பாட்டு சூழல்களிலே வளர்கிற வாழுகிற எங்களுடைய சமகால மனிதர்கள் மத்தியிலே நாமும் நம்மை அடையாளப்படுத்துவதாக இருந்தால் நம்மை தமிழ் என்றே நாம் அடையாளப்படுத்துகிறோம். இது ஊரறிந்து உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையான விடயம். எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். இந்த உலக தமிழ் மொழி நாள் 2025 பல நிகழ்வுகள் இந்த மாதத்தில் தொடராக முதல் ஒலி கலையகம் FirstAudio கலையத்தின் சார்பிலே முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் ஒன்று இன்று நீங்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கும் இன்னும் ஒரு வருடத்தின் சிறப்பிலே சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் தன் குடும்பத்தாரோடும் நண்பர்களையும் உறவுகளையும் இணைத்து இளையோர் உங்களையும் இணைத்து செய்கின்ற இன்னும் ஒரு பெருவிழா ஒன்று கூடல் பொன்மாலை பொழுது அரங்கிலே உலக தமிழ் மொழி நாள் 2025 கொண்டாட வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வில் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் முன்னின்று தன் நண்பர்கள் குடும்பங்களோடும் உறவுகளோடும் உங்களோடும் இளையவர்களோடும் சேர்ந்து இயக்குகிற போது ஒலி அமைப்பை சிறப்பு செய்ய எங்களோடு சந்தோஷ் ஸ்ரீதரன் இணைந்திருக்கிறார். அதே நேரம் தொகுப்பை வழங்க எங்களோடு கவிப்பிரியன் இணைந்திருக்கிறார் பிரான்சிலிருந்து. இருவரையும் அதே நேரம் ஒத்துழைப்புகளை வழங்கவும் ஒத்திசைவுகளை கொடுக்கவும் மேலும் ஆக்கங்கள் படைப்புகள் செய்து இந்த மொழிநாட்டினுடைய சிறப்பை அழகாக தொடுத்து வழங்க காத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். இந்த ஒன்றிணைவு சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களையும் சற்று புறந்தள்ளி அல்லது பக்கத்துக்கு வைத்து நீங்கள் இளையவர்கள் வருகின்ற வருகின்ற வருடங்களிலே எடுத்துச் செல்லுகிற நிகழ்வாக இது அமைய வேண்டும். அவை இன்று இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இதில் ஒன்றிணையுங்கள். இது ஒரு நிகழ்ச்சி அல்ல, இருந்து பார்த்துட்டு பின்னால பலகாரம் சுவைத்துட்டு போகிற நிகழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் நீங்களும் ஒன்றிணையுங்கள், ஒன்றாக சேருங்கள். முதலொலி கலையகம் FirstAudio சார்பிலே பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி இந்த ஆண்டை சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 நாம் படைத்திருக்கிறோம். அதாவது ஒற்றுமை அல்ல, சமூக ஒருங்கிணைப்பு என்பது ஆங்கிலத்தில் கோஆர்டினேஷன் என்று சொல்வோம். ஒருவர் ஒருவரோடு கைகோர்ப்பது, தனித்துவங்களை இழக்காமல் அவரவருடைய அமைப்புகளாக சமூகங்களாக இருந்தாலும் மொழியை ஒன்றிணைத்து ஆளுக்கு ஆள் கரம் சேர்க்கிறோம்.
அது இந்த ஆண்டினுடைய பல பக்கங்களிலே அதை வலியுறுத்த வேண்டும். நமது சமூகம் இன்னும் உயர வேண்டுமாக இருந்தால் நாம் ஒன்று இசைந்து கொண்டு ஒவ்வொரு திட்டங்களிலும் கை கொடுக்க வேண்டும் என்கிறது ஒன்று. அதுபோலத்தான் இன்றைய நிகழ்ச்சியையும் நீங்கள் சேர்ந்து நடத்துங்க. இந்த அறிவிப்பை, இந்த ஒலியை, என்னுடைய முகத்தை பார்த்து இந்த காதிலே இந்த செவிகளில் இந்த குரலை கேட்டதுக்கு பின்பு உஷாராகுங்க. இது நாங்கள் வந்து பார்த்துட்டு நிகழ்ச்சி செய்துட்டு போக வரையில்லை, நாங்கள் சேர்ந்திருக்கிறோம், நாங்கள் சேர்ந்து இதை நடத்துவோம். எனக்கு இப்படி செய்ய விருப்பமா இருக்கு, இப்படி செய்ய விருப்பமா இருக்கு, தொகுப்பாளர்கிட்ட சொல்லுங்க, சிவாஜினி மாமிகிட்ட சொல்லுங்க, அவை இணைந்து கொண்டு வாருங்கள். இதில் முக்கியமான விடயம் எதிர்காலம், எதிர்காலம், எதிர்காலம். இந்த உலகத்தமிழ் மொழி நாள் என்கிற ஒன்று கூடல் நிகழ்வுகள் தமிழில் அல்லாமல் நீங்கள் வாழுகின்ற நாட்டினுடைய மொழிச்சூழலிலே அது கொண்டு வர வேண்டும். ஒரு சுவிஸில் இன்று லங்கந்தாளிலே இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம், நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தடுத்த வருடங்களில் இது டாச்சில், பிரெஞ்சில், உங்களுடைய சுவிஸ் நாட்டின் மொழிகளிலேயே தமிழின் சிறப்பை பற்றி, தமிழின் தொன்மையை பற்றி, தமிழால் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அடையாளத்தை பற்றி, நாம் தமிழிலே எவ்வளவு தூரம் வாழ்க்கை அமைத்து கொண்டிருக்கிறோம் என்கிறதை பற்றி எல்லாம் மற்ற மொழி பேசுகிற சுவிட்சர்லாந்தின் உங்கள் கிராமத்தில், உங்கள் நகரத்தில் இருப்பவரோடு இந்த நிகழ்வு மாற்றம் அடைய வேண்டும். அப்போதுதான் இது வெற்றி அடையும். தமிழிலேயே தமிழர்கள் தமக்கிடையே தமிழின் பெருமையை பேசி பேசி கனகாலங்கள் வீணா போச்சு, வேண்டாம். ஆகவே இதை வெளிப்படையாக கொண்டு வருவோம். மொழிகளுக்கான தினம், தாய்மொழிகளுக்கான தினம் பிப்ரவரி மாதம் 21 ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். இதுவரையில் நம் தமிழர்கள் கூட அந்த நாளுக்குள்ள போந்த 6000த்துக்கு மேற்பட்ட மொழிகள்ல தமிழையும் ஒன்றாக வைத்துக் கொண்டு அவர்கள் பிரகடனப்படுத்த நாமும் அதை மொழி நாளாய் கொண்டாடுகிறோம். மொழிக்கு ஒரு நாளை தமிழ் பேசுகிற 120 மில்லியன் மக்கள் வாழுகிற இந்த உலக பரப்பில் இந்தியா, தமிழ்நாடு உட்பட இலங்கை, அதே நேரம் சிங்கப்பூர், மலேசியா, புரூனை, மொரிஷியஸ் என்று சிங்கப்பூர், இப்படி பல நாடுகளில், இன்று எல்லா ஐரோப்பிய நாடுகளிலும், இன்று ஆஸ்திரேலியா கண்டத்திலும், வட அமெரிக்கா, கனடா உட்பட்ட எல்லா தேசங்களிலும் தமிழர்கள் நாங்கள் பரந்து வாழுகிறோம். அன்னளவாக 120 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே எழுத்து வடிவம் கொண்ட தமிழையே பாவிக்கிறோம். நாம் பேசுகின்ற வழக்கில் அந்த வட்டார மொழி வழக்குகள், கிராமத்து நடை, வீட்டு நடை, எங்களுடைய ஊரினுடைய நடைகளில் சில சில உச்சரிப்புகள் தான் மாற்றம். ஆனால் எழுதுகிற போது ஒரே இலக்கணம், ஒரே இலக்கணத்தில் எல்லோருமே எழுத்து வடிவத்தை ஒன்றாக செய்கிறோம். இது உலகத்தில் எந்த மொழிகளுக்கும், இன்று உயிர் வாழுகிற எந்த மொழிகளுக்கும் இல்லை. அதனால்தான் இன்று உலகம் செம்மொழியான தமிழ் மொழியாக இதை ஏற்றுக்கொண்டது. இதில் விவாதத்துக்கு இடமில்லை. முதல்ல நாங்கள் தான் பேசினோமோ, தமிழ் தான் கதைச்சோமோ, தமிழ் தான் எழுதினோமோ, நாங்கள் தான் முதல் முதல் ஆதிக்குடி முதல் முதல்ல கதைச்ச அம்மா என்ற வார்த்தையோ, இது விவாதத்துக்குரியது. ஆனால் பொதுவாக முதலில் தோன்றி குரலையும் பின்பு எழுத்து வடிவத்தையும் தங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வந்த முதல் 10 மொழிகளில் நிச்சயம் தமிழ் உண்டு. ஆனால் இன்றைய பல அறிவார்ந்த சூழலில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மொழிகள் என்று பார்த்தால் அந்த 10 மொழிகளில முதல் தோன்றிய 10 மொழிகளில் தமிழ் இன்றும் முதன்மையாக நின்று நிலைக்கிறது. இது விவாதத்துக்கிடமில்லை. ஆனாலும் நடாமோகன் மாமா சொன்னார் என்றதுக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்கள் தேடுங்கள், பிள்ளைகள், இளையவர்கள், பெற்றோர்கள், மற்றவர்கள் தேடுங்கள், தொடர்ந்து தேடுங்கள். மற்றவர் சொன்னா கேட்கணும் இல்லை, நீங்கள் அதை கண்டுபிடித்து நியாயித்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்க வேண்டும். இதுக்கு பெற்றோர்கள் உறுதுணை செய்ய வேண்டும். எங்களுக்கு சார்பாக எங்கள் பிள்ளைகளோடு வேலை செய்கிற ஆலயங்கள், கலை அமைப்புகள், விளையாட்டு கழகங்கள், தமிழ் பள்ளிகள், இன்னொரு என்ன பல நிறுவனங்கள் இதுக்கு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். தேடல் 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 செய்து நான் கண்டுபிடித்து சொல்லுகிற போது நான் முதன்மை பெறுகிறேன். இதையும் ஒன்றாக வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட ஒன்று கூடல்களை எதிர்வரும் காலத்தில் இன்னும் இன்னும் பல இடங்களில் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் மட்டும் கூப்பிட்டா தான் வர வேண்டுமா? நீங்களும் அடுத்த அடுத்த ஊர்களிலே 5, 10, 20 குடும்பங்கள் அடுத்த ஆண்டு 2026 சனவரி மாதம் 20 உலக தமிழ் மொழி நாளினுடைய இன்னும் ஒரு நாளிலே கொண்டு வருவோம். சரி, இவ்வளவு சொல்லியாச்சு. தமிழுக்கு ஒரு மொழி நாள் இல்லாமலே நகர்ந்திருக்கிறோம். நீங்க என்ன செய்கிறீங்கள் என்றால் ஆண்டு 15க்கு மேலாக ஒரு முன்மொழிவு என்றால் ஆங்கிலத்தில் சஜஷன் என்று சொல்வோம். உங்க ஒன்றை நாங்கள் பிரேரிக்கிறோம். ஜனவரி மாதத்துல தை என்று சொன்னாலே பிழைக்கும். ஏனென்றால் 10, 14, 15 நாட்கள் இடைவெளி எங்களுடைய உலக நாட்காட்டிக்கும் தமிழ் கணக்கு நாட்காட்டிக்கும் இடையில. அவை நாங்கள் தை மாதத்தை ஜனவரி என்று உச்சரித்தோம் என்றால் தைப்பொங்கலை சிறப்பாக தமிழர் திருநாளாக கொண்டாடுகிறோம். அதுதான் தமிழ் வருடம் என்பது என் போன்றோருடைய திடமான நம்பிக்கை. ஆனால் யாருக்கும் திணிக்க விரும்பவில்லை. அது சித்திரையிலா அல்லது தையிலா என்பதை தொடர்ந்தும் தேடுவோம் அப்போது சொன்ன மாதிரி. ஆனால் தை பொங்கல் ஒவ்வொரு மாதத்தினுடைய முதலாவது தமிழ் தேதியிலே பொங்கலிட்டு புது கணக்கிட்டு புது வாழ்க்கையை ஒவ்வொரு வீடுகளிலும் தொடங்குகிற ஒரு பாரம்பரியம் முன்னோர்களோடு இணைந்திருந்த வாழ்க்கை நமக்கு இருந்தது. பின்னர் பின்னர் அது விடுபட்டு போச்சு. இப்ப சிறப்பில் சில சில மாத பிறப்புகளை கொண்டாடுகிறோம், பல மாத பிறப்புகளை கைவிட்டு விட்டோம். அதன்படி ஒரு நம்பிக்கையில் ஒரு ஆண்டு தை முதலாக தொடங்குகிறது என்ற நம்பிக்கையை வைத்துக் கொண்டு வந்தார்கள். ஆனால் தைப்பொங்கல் தமிழர்களை தமிழை அடையாளப்படுத்தி சிறப்பு பெற்றது உலகத்திலேயே. அதை நாங்கள் கொண்டாடுகிற போது தமிழில் இந்த முறை 15ஆம் தேதி, ஆங்கில தேதியில் 15 வருகிறதா 14 வருகிறதா குழப்பம். ஒட்டுமொத்தமாக ஒன்றை யோசித்தோம் 15 ஆண்டுகளுக்கு முன்னர். ஒவ்வொரு ஜனவரி மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அது நிரந்தரமாக ஒவ்வொரு ஜனவரி மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை உலக தமிழ் மொழி நாள் என்று பிரேரித்தோம், முன்மொழிந்தோம், சொன்னோம். மாற்றங்கள் வரலாம், சமூகம் இணைந்து பேசுவோம், மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆனால் ஒரு ஒன்றை முன்மொழிந்தால்தானே அதிலிருந்து எரியாத ஒன்றை சிந்தனையாக்கலாம், தேடலாம், விவாதிக்கலாம். ஆனால் யாரும் விவாதிப்பதாக தெரியவில்லை. மரபு திங்கள் என்று ஜனவரி மாதத்தை ஏற்றுக்கொள்ள செய்வதற்காக பல நாடுகளிலே போராடுகிறோம். சில நாடுகளிலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில். இங்கிலாந்தில் பகுதி பகுதியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அரசு அடிப்படையில் அது ஒரு ஹெரிட்டேஜ் மந்த், அதாவது தமிழ் மரபு திங்கள், பாரம்பரிய திருநாள் மாதம் என்று இங்கிலாந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. சுவிஸிலோ ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இல்லை. ஆனால் அதுக்கு அப்பாலே நாங்கள் செய்வது என்பது ஒரு மொழிக்கு ஒரு நாள். உலக பெரிய மொழிகளுக்கு உலகத்தில் ஒவ்வொரு நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதுதான் ஜனவரி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை பொதுப்படையாக எல்லாரும் அநேகமாக வீட்டில் இருப்போம். பிள்ளைகளுக்கு பாடசாலை இல்லை, பெற்றோர்களில் அதுதான் அதிகமானவர்கள் வேலை லீவு, சிலர் ஞாயிற்றுக்கிழமை வேலை உண்டு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். பொதுவாக அதிகமானவர்கள் இல்லை. அன்று ஒரு விடுமுறை நாள், அமைதியான நாள். வீட்டில் முற்றம் இருக்கிறதோ முற்றம் இல்லை என்றால் நான் 4-5 குடும்பங்கள் சேர்ந்து ஒரு பொது முற்றத்தை அனுமதி பெற்று வாங்கி அங்கு இந்த பொங்கலை இட்டு நாங்கள் கொண்டாடி ஏனைய மொழி பேசுகிறவர்களுக்கு அறிவிப்போம். இது எங்களுடைய ஒரு திருநாள், வாங்கள் ஸ்வீட் ரைஸ், இனிப்பு பொங்கல் சாப்பிடலாம் என்று கூப்பிட்டு கொண்டாடுகிற விதமாக கொண்டு வர வேண்டும். அப்ப ஜனவரி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் இந்த நிகழ்வுகள் நாம் வாழுகிற நாட்டு மொழிகளிலே நடத்தப்பட வேண்டும். அதில்தான் தமிழர்களுடைய பெருமை சொல்லப்பட வேண்டும். FirstAudio முதலொலி கலேகம் பாமுகம் இன்னும் ஒரு ஆங்கில வானொலி ஒன்று நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் லண்டன் நேரம் இரவு 7-லிருந்து 9 மணி வரை 92 FM பண்பலை வரிசையில் ஆங்கிலத்திலேயே அறிவிப்பு செய்கிற எளியோர் நிகழ்ச்சியாக மீண்டும் தொடங்குகிறோம். முன்னர் இதை தென்றல் FM ஆக செய்திருந்தோம் 2005 2006. பிறகு அது பொருளாதார சிக்கலில் அது பெரும் சுமை, கையை விட்டு விட்டோம். இப்போது அது இரண்டு மொழி, தமிழிலும் ஆங்கிலத்திலும். இப்போது ஆங்கிலத்தில் இதை ஒரு நிகழ்ச்சி பரப்பாக கொண்டு வருகிறோம். உங்கள் போன்ற இளையோர்கள் தான் அதை நடத்தப் போகிறார்கள். ஆனால் பேசப்போவது முழுக்க தமிழை பற்றி, தமிழின் வாழ்க்கை பற்றி, நாங்கள் தமிழாக எதிர்நோக்குகிற சந்தோஷங்களையும் பிரச்சனைகளையும் பற்றி கொண்டு வரப்போகிறோம். இந்த ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. லண்டனிலே FM அலைவரிசையில் 92 FM மற்றும் DAB digital broadcast என்கிற DA digital audio broadcast என்கிற DAB அலைவரிசையில் லண்டன் பூராகவும் இணையதளம் மற்றும் மொபைல் செயலிகளூடாக உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சுவிஸிலும் கேட்கலாம். போது மாமா நிறைவாக அந்த கோரிக்கையை விடுகிறேன். நீங்கள் இளையவர்கள் வளர்ந்து நீங்கள் படித்து உயர்கல்வி கற்று வேலைக்கு போகிற தருவாயிலே உங்கள் உங்கள் நாட்டு மொழிகளிலே இது போன்ற தமிழ் நிகழ்ச்சி பரப்புகளை ஆரம்பம் செய்யுங்கள். இப்போதைக்கு இன்ஸ்டாகிராம் அல்லது பாட்காஸ்ட் இவை போன்ற பல வடிவங்களில் பிள்ளைகள் தொடங்கி இருக்கிறார்கள். அப்படி ஒரு சிந்தனை உங்களுக்கும் சுவிட்சர்லாந்து நாட்டின் மொழிகளிலே அவை தமிழை பற்றி உலகத்துக்கு சொல்லுகிற, நீங்கள் தேடி தந்த, நீங்கள் தேடி பெற்ற தகவலை சொல்லுகிற நிலைமையாக இதை மாற்றமடைய செய்யுங்கள். இன்றைய நாள் சிறக்கட்டும். இணைந்த எல்லோருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள். சற்று நீண்டுவிட்டது. ஏதாவது மாமா தெரியாமல் கடும் வார்த்தைகளை பிரயோகித்தால் இளையவர்கள் அங்குள்ள அறிவிப்பாளரிடமோ சிவாஜினி ஆண்டியோ பெற்றோர் பெரியவரிடம் கேளுங்கள். நான் நேரடியாக இணையவில்லை என்றபடியினால் கேளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இந்த மொழியை அடையாளப்படுத்தி நாம் ஐரோப்பிய மட்டத்தில் உயர்ந்து செல்வோம். எங்களுடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும். இந்த மொழியால் எங்களுக்கு வாழ்வை கிடைத்த பெருமையை உலகத்துக்கு சொல்ல வேண்டும். இன்றைய நாளும் சிறக்கட்டும். இன்றைய நாளின் நிறைவிலே நிறைவு பெற்று சில விடயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் 2026ஆம் ஆண்டின் உலக தமிழ் மொழி நாளுக்கு ஆயத்தமாகுங்கள். கேள்விகள் இருப்பின் கேளுங்கள், மாமாவின் காதுக்கும் கொண்டு வாருங்கள். பாமுக மொழித்திரையில் இவை பற்றி மீண்டும் பேசுவோம். சிவாஜினி அவர்களே நன்றி. கை கொடுக்கும் இளையோர்களே, பெற்றோர்களே, உறவுகளே, உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். தாய்மொழியை வாழ்வியல் ஆக்குவோம். நன்றி, வணக்கம்.